இந்தியாவின் தொப்புள் கொடி உறவு நாடான இலங்கையில் இனம், மொழி, மதம் என்ற எல்லைகளை தாண்டி மனித நேயமே பிரதானம் என்பதை கூறும் வகையில் ஒரு உணர்வுபூர்வமான சிறப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என மும்மதத்தினரும் ஒரே மேடையில் உணர்வால் ஒன்றிணைந்த அந்த அழகிய தருணம் சென்ட் அந்தோணி சிங்கள தமிழ் வித்தியாலயத்தில் தலைமை ஆசிரியர் சந்தானம்மா அவர்களின் முன்னிலையில் நிகழ்ந்தது.
ஐயா அவர்களுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். ஆஹ் இப்படியான நேரத்திலே வந்து டைமிங்லே வந்திருக்கிறீர்கள் எங்களுக்கு உதவி செய்வதற்காக. ஆஹ் பாடசாலை தொடங்குகின்ற காலமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாணவர்களுக்கு ஆஹ் உங்களாலான உதவிகளை செய்கின்ற பொழுது அவர்கள் மிகவும் உங்களுக்கு ஆஹ் நன்றி உண நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள்.
இந்த நிகழ்வை சிறப்பிக்க ஆதவன் தொலைக்காட்சி தயாரிப்பாளர் ஜூட் மற்றும் இலங்கை ஆதவன் கிளை தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா, கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கத்தின் நிறுவனர் ரித்து சூர்யா, மேலும் சிறந்த சமூக சேவகரும் தொகுப்பாளருமான ஹஷிம் தீன் ஆகியோர் ஒற்றுமையுடன் இணைந்து செயற்பட்டனர். சமத்துவ பொங்கல் விழா, இலங்கை மக்களுக்கான நிவாரண உதவிகள், ஆயிரம் புத்தக சாதனை விழாவிற்கான புத்தக ஒருங்கிணைப்பு நிகழ்வு மிகுந்த உற்சாகத்துடன் மக்களின் பங்கேற்புடனும் சிறப்பாகவும் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வின் உச்சகட்டமாக லெஜண்ட் சரவணன் அவர்களின் ரசிகர் மன்ற திறப்பு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ரசிகர்கள் மன்றத்தின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டதுடன் அகில உலக அளவில் லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்றத்தை விரிவாக்குவது தொடர்பான ஆழமான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. பங்கேற்ற அனைவரும் பொன்னாடை போர்த்தி சந்தன மாலை அணிவித்து மனப்பூர்வமாக கௌரவிக்கப்பட்டவை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை சிறுபெரு விழாக்களும் அன்பின் விருந்துகளும் இணைந்த இந்த நிகழ்வு மனதில் நிறைந்த மகிழ்ச்சியுடன் இனிதே நிறைவடைந்தது. அகில உலக லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்ற தலைவர் டி முத்துதுரை அவர்களின் ஆணைக்கிணங்க அகில உலக மகளிரணி தலைவி டாக்டர் கலைவாணி, தலைமை செயலாளர் டாக்டர் ஐ டேவிட், மருத்துவரணி துணைத் தலைவர் ஜெ ராஜேஷ் ஆகியோர் இணைந்து இலங்கை மக்களுடன் பொங்கல் விழாவும் நற்பணிகளும் மேற்கொண்டு உணர்வுபூர்வமான விடைபெற்றனர்.
போதை பழக்கமாக இருந்தாலும் சரி, மது பழக்கமாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சுய ஒழுக்கம் வேண்டும். அது என்னுடைய என்னுடைய சைட்லேருந்து நான் சொல்கிறது. ஏன்னா நம்மள வந்து யாருமே வந்து எந்த அரசாங்கமும் சரி, எந்த ம மனிதனும் சரி, நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க, இது நல்லதுன்னு சொல்கிறது இல்லை. அது விற்பனைக்கு வரும்போதே அது கெட்டது தான் சொல்கிறாங்க. பட் நாமளாக தான் தேடி போய் அதை எடுத்துக்கிறோம். ஸோ தனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, தனக்கு குழந்தைங்க இருக்காங்க, தன்னுடைய மனைவியை நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்மகனும் தன் அதை நினைக்கணும். பட் அவங்க வந்து ஒரு சுய ஒழுக்கம் இல்லாத பட்சத்தில் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ விதவைகள் ஆயிடுறாங்க, அவங்க குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ நான் அந்த மாதிரி பெண்களுக்கு என்ன சொல்ல வேணும்னா, எப்போவுமே நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நம்மளை வந்து செதுக்கணும் முதல்ல. நம்ம என்ன ஆனாலும் சரி, நம்மளால ஒரு விஷயம் முடியும்னு நம்ம நம்பணும். அது வந்து பெண்கள் முதல்ல முன்னாடி வெளியில வரணும்.
மனிதநேயமும் சமத்துவமும் எல்லைகளை கடக்கும் என்பதற்கான ஒரு அழகிய எடுத்துக்காட்டு இந்த இலங்கை பயணமாக அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.